வணக்கம் மக்களே, குயிக்காக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னா, தக்காளி மூணு, வெங்காயம் சின்ன வெங்காயம் உளிச்சது ஒரு கையளவு, ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு புளி, கடலைப்பருப்பு மூணு ஸ்பூன், தேங்காய் ரெண்டு மூணு சில், பெருங்காயம், தேவையான அளவு உப்பு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் போட்டு சூடு பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை அந்த எண்ணெயில் போட்டு வதக்கணும். கடலைப்பருப்பு நல்லா சிவக்க வறுக்கணும். கடலைப்பருப்பு தீயாமல் பார்த்துக்கோங்க. நல்லா சிவக்க வறுக்கிற வரைக்கும் பண்ணால் போதும். அது பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன சிட்டிகை பெருங்காயத்தையும் அந்த எண்ணெயில் போட்டு அதையும் நம்ம வணக்கணும். ஒரு அஞ்சு செகண்ட் வரைக்கும் அதை வணக்கினாலே போதும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக நம்ம அதில் ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சது அதையும் ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அது ஒரு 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 ஃபைவ் செகண்ட்ஸ் வணக்கினதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியையும் அந்த எண்ணெயிலே போட்டு வதக்கிடலாம். ஒரு பத்து செகண்ட் தக்காளி வணங்கினதுக்கப்புறம் வரமிளகாய், புளி, கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், கருவேப்பிலை ஒரு கொத்து, தேவையான அளவு உப்பு, அந்த சின்ன துண்டு புளி எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்றா போட்டு ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் தேவையான உப்பையும் போட்டுருங்க. இப்போ இதை நல்லா வணக்கணும். ஒரு ஃபைவ்லேருந்து டென் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா நீங்கள் வதக்கணும். தக்காளி நல்லா வெந்துடணும். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த கலவையை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நீங்கள் அரைச்சிடலாம். தண்ணி வேணாலும் நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.